எல்லாருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், குரு வாழ்க, குருவே துணை. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை நாலு மணி அளவில் ஜாதக கணிதம், கையினால் எழுதக்கூடிய ஒரு ஜாதக கணித வகுப்பு, அறிமுக வகுப்பு இருக்கு. இலவச முன்னோட்டமான ஒரு வகுப்பு இருக்கு.
ஐயா நாலு மணிக்குங்களா ரெண்டு மணிக்குங்களா?
நாலு மணிக்கு நாலு மணிக்கு தொடங்குறோம்.
சரி சரி.
அந்த வகுப்புல வந்து நம்ம என்னென்ன படிக்க போகிறோம் அப்படிங்கிற சிலபஸை சொல்ல போகிறோம். அந்த அதில் நம்ம முக்கியமாக வந்து வருடங்கள் அப்படின்னா என்ன, வருடங்கள் என்னென்ன வருடங்கள் இருக்குது, தமிழ் வருடம், ஆங்கில வருடம், சாலிவாகன வருடம், இப்படி பல வருடங்கள் இருக்குது. அந்த வருடங்களை எவ்வாறு கணக்கிட்டிருக்காங்க, அது ஏன் கணக்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயங்களை நாளைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கடுத்து மாதங்களுடைய நிலைகள், மாதம் எப்படி கணக்கிட்டாங்க, தமிழ் மாதம், ஆங்கில மாதம், ராசி சக்கரத்தை வச்சு எவ்வாறு கண்டுபிடித்தார்கள். இப்போ எல்லாமே ராசி சக்கரத்தின் அடிப்படையிலையும் சந்திரன், பூமி, சூரியனை வைத்து எவ்வாறு இந்த வருடங்கள், மாதம், தேதி, கிழமை, நேரம், அதுக்கடுத்து வந்து ஒரு இடம், இதெல்லாம் வச்சு எப்படி கணக்கு செய்தார்கள் அப்படிங்கிறத பற்றி நாளை ஒரு முன்னோட்டமான வகுப்பு இருக்குது. அந்த வகுப்பில் வந்து எல்லாரும் இலவசமாக கலந்துக்கலாம். நம்ம குரூப்பில் எல்லாத்துக்குமே லிங்க் அனுப்பப்படும். இப்போ உதாரணமாக ஒரு சம்பவம், ஒரு பிறப்பு நடக்குது அப்படின்னா அந்த பிறப்பு நடக்கும்போது எப்படி நம்ம அதை குறிக்கணும், ஒரு ஜோதிடர் வந்து எப்படி குறிக்கணும் அப்படின்றத இப்போ நம்ம அதை முத வந்த உடனே ஒருத்தர் வந்து ஒரு குழந்தை பிறந்தோடனே நம்மளை பார்க்க வருவாங்க. அவங்க உடனே ஜாதகம்லாம் எழுதணும்னு வர மாட்டாங்க. ஆனால் அதை ஒரு குறித்து கொடுங்கன்னு தான் கேட்பாங்க. அப்போ நம்ம எழுதும்போது எப்படி எழுதணும் அப்படின்னா, இப்போ உதாரணமாக எடுத்துக்கிட்டோம்னா பஞ்சாங்கம் நமக்கு தேவை. அந்த பஞ்சாங்கத்தில் மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, இப்போ பாருங்க, ஒரு பஞ்சாங்கத்தை காட்டுறேன். அந்த பஞ்சாங்கம் இது வந்து திருக்கணித பஞ்சாங்கம். இது வாசன், ஸ்ரீ வாசன் திருக்கணித பஞ்சாங்கம் இருக்கு. அதே மாதிரி நீ ஸ்ரீனிவாசன் திருக்கணித பஞ்சாங்கம், இது வாசன் திருக்கணித பஞ்சாங்கம் இருக்கு. நீங்க சபரி திருக்கணித பஞ்சாங்கம். நம்ம பயன்படுத்த வேண்டிய பஞ்சாங்கம் எதுன்னா திருக்கணித பஞ்சாங்கம். அப்ப திருக்கணித பஞ்சாங்கத்தை நம்ம டேபிள்ல எப்பயுமே ஒரு நமக்கு உயிர் நாடி எது அப்படின்னா பஞ்சாங்கம் தான்.
எப்படி ஒரு குழந்தை பிறந்துட்டா எப்படி எழுதணும் அப்படின்னா, அப்ப ஒரு வருஷத்தை எடுத்துக்கணும். இப்போ இந்த வருஷம் அப்படி இப்படி குழந்தை பிறந்திருக்கு. இப்போ ஒருத்தர் வந்து சொல்றாரு, ஐயா எனக்கு ஒரு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தை வந்து இந்த வருஷம் சித்திரை மாசம் பிறந்திருக்கு அப்படின்னா நம்ம வாங்கக்கூடிய டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்னா, அது ஆணா பெண்ணா, அதுக்கடுத்து வந்து அந்த குழந்தை பிறந்த தேதி, குழந்தை பிறந்த மாதம், அந்த குழந்தை பிறந்த கிழமை, அந்த குழந்தை பிறந்த நேரம், எந்த ஊர்ல பிறந்திருக்கு அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வாங்கிடுவோம். இப்போ நம்ம எழுத போறோம், ஒரு ஒரு குறிப்பு எழுதணும். அது எப்படி எழுதணும் அப்படிங்கிறத பாருங்க. இப்ப சித்திரை மாசம் ஒரு குழந்தை வந்து ரெண்டாம் தேதி பிறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, ஸ்ரீ குரோதி வருஷம் ஸ்ரீ குரோதி வருஷம் சித்திரை மாதம் இரண்டாம் தேதி திங்கட்கிழமை, ஸ்ரீ குரோதி வருஷம் சித்திரை மாதம் ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை, ஆ திங்கட்கிழமை. அப்ப ஆங்கில தேதியை பிராக்கெட்ல போட்டுக்கிறணும். ஆங்கில தேதி பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ அவங்க பிறந்த தேதி ஒரு டைம் கொடுப்பாங்க. அந்த டைம் வந்து காலையில் அந்த பையன் வந்து எட்டு மணிக்கு பிறந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ எட்டு மணிக்கு அந்த குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னா அன்னைக்கு காலையில சூரிய உதயம் ஆறு மணி. ஆறு மணியிலிருந்து எட்டு மணி வரைக்கும் எவ்வளவு நேரம் வித்தியாசம் அப்படின்னா ரெண்டு மணி நேரம் வித்தியாசம். அப்ப இந்த ரெண்டு மணி நேரம் அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இந்த ரெண்டு மணி நேரத்துக்கு நம்முடைய வாய்ப்பாடு என்ன, கணித வாய்ப்பாடு என்ன அப்படின்னா, அந்த காலத்துல நாழிகை கணக்கு தான் இருந்துச்சு. அந்த நாழிகை கணக்கு அப்ப ஒரு மணி நேரம், இப்போ ஒரு மணி நேரத்துக்கு ரெண்டரை நாழிகை, அப்ப ரெண்டு மணி நேரத்துக்கு அஞ்சு நாழிகை. அப்ப எப்படி எழுதணும் அப்படின்னா அஞ்சு நாழிகை. அப்ப குழந்தை பிறந்தது அந்த அஞ்சு நாழிகை, சூரிய உதயத்திலிருந்து ஐந்து நாழிகை குழந்தை பிறந்திருக்கு. அப்ப நம்ம எழுதும்போது முதல்ல சொல்றேன் பாருங்க. ஸ்ரீ குரோதி வருஷம் சித்திரை மாதம் இரண்டாம் தேதி திங்கட்கிழமை, திங்கட்கிழமை சூரிய உதயத்திலிருந்து ஐந்தரை நாளிகை ஜீரோ வினாளிகை ஆண் குழந்தை அன்று காலை சூரிய உதயத்திலிருந்து அஞ்சு நாளிகை ஜீரோ வினாடிக்கு திரு முருகேசன் வளர்மதிக்கு ஆண் குழந்தை சுப ஜனனம் அப்படின்னு எழுதி கொடுத்தோம். இதுதான் நம்ம முத முத ஒரு இதில் எழுதி கொடுத்து குறித்து கொடுத்தோம்னா அந்த குழந்தை குறித்து கொடுத்துட்டு அந்த பஞ்சாங்கத்தில் எடுத்து அந்த நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் இருக்குன்னு பார்க்கணும். நம்ம முத பார்க்க வேண்டியது இப்போ சித்திரை மாதம் ரெண்டாம் தேதி, அப்போ ஏப்ரல் மாதம் பதினஞ்சாம் தேதி என்ன நட்சத்திரம் இருக்கு அப்படின்னா நட்சத்திர வரிசையில போய் அன்னைக்கு புனர்பூச நட்சத்திரம் ஐம்பத்தி ரெண்டு நாளிகை நாற்பத்தி நாலு வினாளிகைன்னு. அப்ப அதுக்கு பக்கத்திலே மணியும் போட்டிருப்பாங்க, மூணு மணி அஞ்சு நிமிடம் அப்படின்னு போட்டிருப்பாங்க. அப்ப புனர்பூசன் அந்த புனர்பூச நட்சத்திரம் ஐம்பத்தி ரெண்டு நாளிகை நாற்பத்தி நாலு வினாடிகைகள். அப்ப அந்த புனர்பூச நட்சத்திரத்தில் தான் இந்த குழந்தை பிறந்திருக்கிறது அப்படின்னு முடிவு பண்ணணும். அப்ப இந்த குழந்தை புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறதுங்கிறதையும் அதில் எழுதணும். இப்போ புனர்பூச நட்சத்திரம் அன்னைக்கு ஐம்பத்தி ரெண்டு நாளிகை இருக்கு. ஆனா இந்த பஞ்சாங்கத்துல எப்படி இருக்கு அப்படின்னா, பஞ்சாங்க இந்த பஞ்சாங்கத்துல மிக முக்கியமானது வாரம், திதி, நட்சத்திரம், யோகம், கர்ணம். இந்த அஞ்சு அங்கங்களை இந்த ஸ்ரீனிவாசன் திருக்கணித பஞ்சாங்கத்துல சித்திரை மாதம்ங்கிறது ஐம்பதாவது பக்கத்துல இருக்கு. அந்த ரெண்டாவது தேதியில அன்னைக்கு நட்சத்திர புனர்பூச நட்சத்திரம். அது அடு அன்னைக்கு என்ன யோகம் அப்படின்னா சுகர்ம யோகம் நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தொன்னு, வனிசை கர்ணம் பதினஞ்சு முப்பத்து முப்பது நாளிகை அப்படின்னு இருக்கு. இப்ப நம்ம இதெல்லாம் ஜாதக கணிக்கும் போது பார்த்துக்கணும். நட்சத்திரத்தை மட்டும் என்ன நட்சத்திரத்துல பிறந்திருக்கான்னு எழுதி அந்த நட்சத்திரத்துக்கு என்ன எழுத்து என்ன பேர் வைக்கலாம்னு கேட்பாங்க. அப்ப இந்த பஞ்சாங்கத்துல நட்சத்திரங்கள் வரிசையில நட்சத்திரத்துக்கு என்னென்ன எழுத்துக்கள்னு கொடுத்துருப்பாங்க. அதை எடுத்து அந்த எழுத்துக்களை நாம் எழுதி கொடுக்கணும். ஆனா நட்சத்திரத்து பிரகாரம் தான் பேர் வைக்கணும்னு இல்லை, யோகமான எழுத்துக்கள் அடிப்படையிலும் பேர் வைக்கலாம் என்பதை நாம் அறிவுறுத்தணும். அது அடுத்த விஷயம். அப்ப நாம் எழுதி கொடுக்க வேண்டிய வேலை இவ்வளவு வேலை. அப்ப அடிப்படையா நமக்கு தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம் என்னன்னா, பஞ்சாங்கம் என்றால் என்ன, அந்த பஞ்சாங்கத்துல நம்ம எதெல்லாம் பார்த்து எழுத போறோம் அப்படிங்கிறதான்.
இது வந்து முத ஒரு குறிப்பு எழுதி கொடுக்கும்போது இப்படி செய்யணும். அவைகளை ஜாதகம் எழுதி கொடு கொடுங்கன்னு கொடுத்த பிறகு நாம் அந்த வருஷ பஞ்சாங்கத்தை எடுத்து அதுக்கு பிறகுதான் ஒரு ஜாதக நோட்டில் கணிதம் போடணும். அதுல ஒரு ஜாதகம் கணிக்க போறோம்னா எந்த ஊரில் பிறந்திருக்கிறது என்பது மிக முக்கியம். மணி முக்கியம், நிமிடம் முக்கியம். அந்த இடம் எதுக்கு கேட்கிறோம் அப்படின்னா, அந்த இடத்தின் அடிப்படையில் தான், அந்த ஊரின் அடிப்படையில் தான் சூரிய உதயத்தை நாம் எடுக்கணும். சூரிய உதயம் என்பது மிக முக்கியமானது. ஒரு நாள் என்பது தமிழ் முறைப்படி, இந்திய ஜோதி முறைப்படி இது வந்து ஒரு வேத ஜோதிடம். இது ஒரு வேத ஜோதிடம். அந்த வேத ஜோதிடம்ங்கிறதுனால நம்ம இடம் என்பது, லொக்கேஷன் என்பது மிக முக்கியமானது அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம பார்க்கணும். இதை நம்ம நாளைக்கு விரிவாக சுக்கிரன் ஜோதிட பயிற்சி மூலமாகவும் நண்பர் என்னுடைய நண்பர் துரைராஜ் அவர்களுடைய தலைமையில ஒரு ஜாதகத்தை நாம் எப்படி கணிக்க போறோம் என்ற அந்த முன்னோட்ட வகுப்பு நடைபெற்றது. இதனுடைய வகுப்பு வந்து வருகின்ற பௌர்ணமி இருபத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை ஜூன் மாதம் வகுப்பு தொடங்கலாம் இருக்கோம். இந்த வகுப்பில் உள்ளவர்களாம் வகுப்பில் யார் யார் விருப்பம் இருக்கோ ஆர்வம் இருக்கோ கலந்துக்கிட்டு பயனடைங்க. ஒரு ஜாதகத்தை சிறப்பாக எழுத கற்றுக்கங்க அப்படிங்கிறத கூறிக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். நாளை நாலு மணிக்கு சந்திப்போம்.